ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கொட்டைப்பாக்கோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கொட்டைப்பாக்குன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆண்களை பொறுத்தவரை ஆண்மை சக்திக்கு ரொம்பவே வந்து உதவி செய்யக்கூடியது கொட்டைப்பாக்குங்க. இந்த கொட்டைப்பாக்கை எடுத்து ஒரு நாலு எடுத்துக்கோங்க. ஒரு நாலு கொட்டைப்பாக்கை எடுத்து அதை தயிரில் ஊற வச்சு அதை சாப்பிட்டீங்க அப்படின்னா காலையில் எழுந்ததும் ஊற வச்சுட்டு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அதை சாப்பிடணுங்க. இந்த மாதிரி சாப்பிடும்போது நீங்கள் உடல் உறவில் ஈடுபடுறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா நீண்ட நேரம் உடல் உறவில் ஈடுபடலாங்க. அதே மாதிரி உடல் சூட்டை குறைச்சி தாது பலத்தை வந்து கூட்டி கொடுக்கும். விந்தணுக்குடைய எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்தும். விரைப்பு தன்மையும் அதிகமாக்கும். விந்து கெட்டிப்படும். அவ்வளவு சீக்கிரத்தில் விந்து வெளியேற விடாதுங்க இந்த கொட்டைப்பாக்கு. இந்த கொட்டைப்பாக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதில் நிறைய மருத்துவத்தன்மை, இயற்கையான மருத்துவத்தன்மைகள் இருக்குது. எந்த ஒரு பக்க விளைவுகளுமே வராதுங்க. நீங்கள் வேறு கண் கடைகளில் கண்ட கண்ட மாத்திரை வாங்கி சாப்பிடும்போது அப்போதைக்கு எஃபெக்ட் இருக்கும். பட் பக்க விளைவுகள் வந்து வர ஆரம்பிச்சிடும். இந்த கொட்டைப்பாக்கை பொறுத்தளவில் இயற்கையான நன்மைகள் மட்டுமே உண்டு. பக்க விளைவுகள் எதுவுமே வராதுங்க. அதனால் இதை தாராளமாக எடுத்துக்கலாம். நீங்கள் தயிரில் காலையில் ஊற வச்சுட்டு நீங்கள் வந்து வேலைக்கு எதுவும் போயிட்டு வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு, அதாவது உடல் உறவில் ஈடுபடுறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிடலாங்க. அப்படி இல்லை அப்படின்னா வாழை மரம் இருந்தது அப்படின்னா உங்கள் வீட்டில் ஒரு நாலு கொட்டைப்பாக்கு எடுத்து வாழை மரத்தில் ஒரு ஓட்டை போட்டு அந்த ஓட்டைக்குள்ளே ஒரு நாலு கொட்டைப்பாக்கை ஊற வச்சுருங்க. காலையில் ஊற வச்சுட்டிங்க அப்படின்னா இதுவுமே அப்படி தான் காலையில் ஃபுல்லும் வந்து ஊறி இருக்கணும். இது வந்து நீங்கள் நைட்டு நீங்கள் தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அதையுமே வந்து நல்லா ஊறி இருக்கும் இல்லையா, த தயிர்லையும் ஊறி நல்லா இருக்கும். அதே மாதிரி வாழை மரத்துலையும் வந்து ஊறி இருக்கும். அதை நீங்கள் வந்து இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு உடல் உறவில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க தாராளமாக வந்து இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொரு மெத்தட் என்னன்னா முருங்கை மர வேர்லையும் இதை ஊற வைக்கலாங்க. முருங்கை மரத்தில் நல்லா கொஞ்சம் பள்ளம் தோண்டி அதில் வேர் இருக்கும் பார்த்திங்களா, அதில் அந்த வேரில் இதை வந்து ஊற வைக்கணுங்க. முருங்கை மர வேர்லையும் இதை ஊற வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். இது தாம்பத்திய உறவு சம்மந்தமான பிரச்சனைகளை போக்குறதுக்கு இந்த கொட்டைப்பாக்கு ரொம்பவே வந்து அருமையான ஒன்று. இதில் வந்து இதை நீங்கள் சாப்பிட்றதுனால வந்து எந்த ஒரு பக்க விளைவுகளுமோ வரவே வராதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குங்க. இதில் வந்து ரிசல்ட் வந்து நல்ல நூறு சதவீதம் ரிசல்ட்டு கொடுக்கக்கூடியது கொட்டைப்பாக்குங்க. எல்லாமே இயற்கையானது. தயிர் வந்து உங்களுக்கு வந்து நன்மையை செய்யக்கூடியது. அதே மாதிரி வாழை மரமும் அப்படி தான், முருங்கை மரமும் அப்படி தான், எல்லாருக்குமே தெரிஞ்சது. இதில் வந்து எந்த ஒரு பக்க விளைவுகளுமே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. உடலும் ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக நல்ல தெம்பையும் கொடுக்கக்கூடியதான் இந்த எல்லாமே. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே எல் எல்லாம் அந்த இதில் சேர்ந்தது கொட்டைப்பாக்கு, தயிர், வாழை மரம், முருங்கை மரம், இது எல்லாமே வந்து இயற்கையான பொருள். உங்கள் உடலுக்குமே வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. ட்ரை தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.